சுஜதா அவர்களின் சிறுகதை அயோத்தியா மண்டபம் கிருஷ்ணமூர்த்தி குரலில் உற்சாகம் பொங்க போன் செய்தான் கண்ணே கலைச்செல்வி பாஸ்போர்ட் ஏர் டிக்கெட் எல்லாம் தயார் வெள்ளிக்கிழமை சிங்கப்பூர் ஏர்லைன்ஸ் பிளைட்டில் சிங்கப்பூர் நாரிட்டா சான் பிரான்சிஸ்கோ ஆண்டர்சன் ஏர்போர்ட்டுக்கு வந்துருவான் எல்லாம் பேக் பண்ணிட்டியோ லியோ இன்னும் திணிச்சுட்டே இருக்கேன் என்றாள் கலை நாசமா போச்சு ஒரு மாசமா திணிச்சுருக்க இன்னும் முடியலையா ஒரு மாசமா கணவன் போத்திக்கிட்டு படுத்துக்கிட்டு இருந்தா ரெண்டு நாள் தான் இருக்கு மாம்பழத்துக்கு போய் தலையை காட்டிட்டு வந்துடுறேன் நானு கிருஷ்ணமூர்த்தி தயங்கினான் கலை இப்ப வேண்டாம் அப்பாவுக்கு இன்னும் சமாதானமாகலை அவள் குரல் உயர்ந்தது எப்ப சமாதானம் ஆவார் எனக்கு அறுபது வயசாகணுமா சச்சா குழந்தை பெத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நான் சென்ஸ் நான் என்ன வேற்று கிரகத்து மனசியா பாரு சந்தோஷ சமயத்துல இந்த டாபிக் வேண்டாமே நாம அப்பாவுக்கு தெரியுமில்ல இன்னும் சொல்லலை பாரு கிரிஷ் சரியா காதலை வாங்கிக்க உங்க அப்பாவை சந்திக்காம புறப்படுறது எனக்கு பிடிக்கலை டேமிட் மாமனாரை போய் பார்த்தா என்ன கடிச்சிருவாரா நான் என்ன பாவம் செய்தேன் அப்படி இல்லை கலை மை காட் நான் இதை எப்படி ஆல்ரைட் சரி முதல்ல நான் போய் பூர்வாங்க வேலைகளை கவனிக்கிறேன் புறப்படுறதுக்கு முன்னாடி பாக்கணுங்கிறான்னு சொல்லி பார்க்கறேன் சரி கூட்டிண்டு வான்னா அந்த அளவுக்கு என்னை வெறுக்க காரணம் என்ன என்று கண்ணீரை ஒத்தி உனக்கு புரியாதுமா அவங்களுக்கு என்னால எவ்வளவோ மனத்தாங்கள் ஏமாத்தம் என்னை அவங்க பார்த்தது கூட இல்லையே அம்மா கிட்ட போட்டோ காட்டியிருக்கேன் அது போதாது சரி சரி கத்தாதே பாரு கிரிஷ் முதல்ல உனக்கு தைரியம் வேணும் உங்க அப்பா அம்மாவை சந்திக்காம நான் அமெரிக்கா வரமாட்டேன் என்னவோ சொல்லுவாங்களே காந்தர்வ விவாகம் இல்லை ரிஜிஸ்டார் முன்னாலேயே நண்பர்கள் பெரிய மனசங்க சாட்சியோட ஆல் ரைட் வெள்ளிக்கிழமைக்குள்ள கூட்டிட்டு போறேன் ஏர்போர்ட்டுக்கு போறதுக்கு முன்னே அஞ்சு நிமிஷமா ஐயோ கூட்டிட்டு போறேங்கிறேனே என்றான் அதட்டலாக கிஸ் குடு என்று அவளை கொள்ள முற்பட்டவனை தள்ளினாள் மேற்கு மாம்பழத்தில் பலமாடி நடுத்தர குடியிருப்புகளின் மத்தியில் அபத்திரமாக வாழ்ந்து கொண்டிருந்தது அந்த ஓட்டு வீடு அப்பா வாசலில் தொடையில் திரித்து தகழி நூற்று கொண்டிருந்தார் முன்பு பார்த்ததற்கு மெலிந்திருந்தார் முகத்தில் ஒரு வார தாடி குடுமி அவனை மேலும் கீழும் பார்த்து நூற்பதை தொடர்ந்தார் பார்வதி உன் பிள்ளை வந்திருக்கான் நான் கடைக்கு போறேன் என்று எழுந்தார் கொஞ்சம் இருப்பா உன்னோட தான் அவர் அவனை அடிப்பட்ட பார்வை பார்த்தார் பேச என்ன எல்லாம் சந்தி சிரிக்க பேசியாச்சே நான் பேச வந்தது சந்தோஷமான விஷயம் பா எனக்கு பேச ஏதுமில்லை கிச்சா நீ எங்களுக்கு துரோகம் பண்ணிட்ட முதுகில குத்திட்ட அதை முதல்ல ஒத்துக்க சரிப்பா சரி நாங்க ரெண்டு பேரும் வர வெள்ளிக்கிழமை அமெரிக்கா போறோம் தாராளமா அப்போ லோகத்தையே ஜெயிச்சுட்டு வா போறதுக்கு முன்னால கலைச்செல்வி உங்க ரெண்டு பேரையும் சந்திக்கணுங்கிறா கலை செல்விங்கிறது விளையாடாதப்பா என் அகமுடையாள் கலைச்செல்வி ஓ உனக்கு கல்யாணம் ஆயிடுதா ஏன்பா இப்படி படுத்துற எத்தனை நாளைக்குப்பா கோபம் நான் என்ன செய்யணும்னு விரும்புற வீடு வீடா போய் அம்மாவாசை தர்ப்பணம் பண்ணி வைக்கணும்னா மண்டபத்துல உட்கார்ந்துண்டு ருத்ரம் சமகம்னு இதற்குள் அம்மா வந்து அவனை காப்பாற்றி உள்ளே அழைத்து சென்றாள் அவருக்கு இன்னும் கோபம் ஆறலை ரொம்ப அவமானப்பட்டு போயிட்டோம் அந்த பொண்ணு மேலே எங்களுக்கு எந்த விரோதமும் இல்லை கிச்சு நடராஜா ஐயருக்கு வாக்கு கொடுத்து தவறிட்டோம் அந்த கால் நட்டாச்சு கல்யாண மண்டபம் புக் பண்ணி திருமாங்கல்யம் பண்ணியாச்சு நாயனக்காரருக்கு சொல்லியாச்சு தெரியுமா தெரியுமா அதனால பவித்ராவுக்கு கல்யாணம் ஆகாம போச்சா சொல்லு படிப்பு நமக்கு தான் கொடுத்து வைக்கலை என்ன காதல் கண்டாவியோ உன் ஆம்படையா கருப்பா சேப்பான்னு கூட தெரியாது அந்த அழகு இருப்பாளாடா போட்டோ காட்டினேம்மா பார்த்தேன் கொஞ்சம் பூசினா மாதிரி உனக்கு அக்கா மாதிரி இருக்கா அம்மா என்று அதட்டலாக தாயை பார்த்தான் ரெண்டு பேருக்கும் அமெரிக்காவில ஒரு பெரிய அசைன்மெண்ட் கிடைச்சிருக்கு போறதுக்கு முந்தி நீதான் அப்பாவை சமாதானப்படுத்தி வைக்கணும் நாளைக்கு வா இப்பவே கேட்டலாம் திண்ணிக்கு திரும்ப வந்தபோது அப்பா எங்க என் பனியன் என்று கேட்டார் இருக்கியா சாப்பிட்டுட்டு போ அம்மா அழுத்தமாகவே சொன்னாள் போனா போறதுன்னா அவளை வர சொல்லலாமே கல்யாணமே ஆயிடுத்து பெரியவாதான் தாழ்ந்து போக வேண்டி இருக்கு என்ன மாட்டேன்னு பண்ண மாட்டியா அந்த உங்க கிட்ட வந்து ஆசிர்வாதம் வாங்கிக்கணுமா என்ன விசேஷம் சொன்னேனேப்பா ரெண்டு பேரும் அமெரிக்கா போறோம் குறைந்தபட்சம் ரெண்டு வருஷத்துக்கு பார்க்க முடியாது அது வரைக்கும் இருக்க மாட்டேன்னு சந்தேகமா என்ன பேச்சு இதெல்லாம் அப்பா நூற்ற நூலை சீராக பூநூல் பிரியாக பண்ணி பிரம்ம முடிச்சு போட்டு மஞ்சள் தொட்டு லாவக விரல்களால் ஒரு பரதநாட்டிய முத்திரை போல திருப்பி எட்டு வடிவில் சுற்றி சுற்றி விரல்களின் ஊடே சேகரித்தார் மௌனமாக காத்திருந்தான் அவர் நெற்றியில் யோசனை ஓடியது சரி அமாவாசை வந்துடுத்து நான் கடையில இருப்பேன் அங்க வந்து பார்க்க சொல்லு அந்த பொண்ணை நான் பார்க்கணும் அவ்வளவுதானே பாத்து பேசனும்பா ரொம்ப நல்ல பொண்ணு கிருஷ்ணமூர்த்தி பேரு வகையில் உடனே கலைச்செல்விக்கு செல்விக்கு செல்லடித்தான் கலைக்குட்டி குட் நியூஸ் நீ உடனே அயோத்திய மண்டபம் வரே அயோத்திய மண்டபமா அது எங்க இருக்கு அயோத்தியா ராமர் பிறந்த ஊர் மாம்பழத்திலேயா பொறந்தாரு கட்டி காமெடி நீ என்ன பண்ற மேற்கு மாம்பழத்தில் அயோத்தியா மண்டபம்னு இருக்கு ஆட்டோகாரன் கிட்ட கேட்டா சொல்லுவான் அங்க வந்துரு உங்க அப்பா அந்த மண்டபத்திலேயா குடியிருக்கார் இல்லையடி அவர் கடை தாப்புல இருக்கு என்ன கடை நீ வந்து பாறேன் என்றான் அப்பா இதான் கலைச்செல்வி அவர் ஒருமுறை நிமிர்ந்து அவளை பார்த்துவிட்டு வேறு யாரையோ வாங்க சவுண்டிகரணம் சுபஸ்வீகாரம் ஆச்சா என்றார் கலைச்செல்வி அந்த கடையை வினோதமாக பார்த்தாள் நாமக்கட்டி விபூதி பொட்டலம் குங்குமம் ஓலை பெட்டி தோத்திர புத்தகங்கள் திருப்பதி பெருமாள் படம் பல சைஸுகளில் சல்லிசு மர வேலைபாடுள்ள பெட்டிகள் ருத்ராஜ மாலைகள் இச்சிலி பிச்சிலி சாமான்கள் மொத்தம் அந்த கடையில் ஐம்பது ரூபாய்க்குத்தான் பொருள்கள் இருக்கும் போல தோன்றியது ஐயா நானும் உங்க மகனும் ஐஐடில ஒன்னா படிச்சோம் ஒன்னா ஒரே கம்பெனில வேலை பார்க்கிறோம் கிறிஷ் ஜெம் ரொம்ப நல்லா வளர்த்திருக்கீங்க ராங் ஓபனிங் பார்ட்னர் என்று முணுமுணுத்தான் வளர்த்தது யாரு என்று ஏளனமாக பார்த்தார் ரெண்டு பேருக்கும் ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா அமெரிக்கா போற சான்ஸ் கிடைச்சிருக்கு எல்லாம் சொன்னான் தாராளமா போயிட்டு வாங்கோ ஐயா இது என்ன கடை பூநூல் தற்பை சமாச்சாரங்கள் பிராமின்ஸுக்கு ஏகப்பட்ட கடமைகள் சம்பிரதாயங்கள் இருக்குமா தாயார் தோப்பனார் சொல்றதை கேட்கணும் முதல்ல அதெல்லாம் யார் இப்ப பார்க்கறா வில்வை இல்லை தற்பை பூநூல் மாத்துறது மாசியம் சோதம்பம்னு சடங்குகள் மட்டும் பாக்கி இருக்கு இதெல்லாம் சாமி சமாச்சாரங்களா சாமி மட்டும் இல்லை பித்ருக்களை அப்பப்ப கூப்பிட்டு சிரார்த்தம் பிண்ட தானம் செய்ய வைக்கிறது இது எங்க ஃபேமிலியோட பரம்பரை தொழில் இது என்னோட நின்னு போகட்டும் இவனை அம்மா திருமங்கல்யத்தை கூட வித்து படிக்க வச்சோம் உழவு மாட்டை வித்தாருங்க ஏமா அப்பா அம்மா வச்ச பேரே அது என்னது கலை தானா இல்லை பணம் கட்டி மாத்திண்டதா இல்லைங்க ஒரு பேர் கலை செல்வி உங்க அம்மா பேரு தமிழ் செல்வி அம்பாள் பேரா ஏதும் இல்லையா கலை செல்வினா சரஸ்வதிப்பா என்ன ஜாதி போச்சுரா என்று கிருஷ்ணமூர்த்தி அப்பா அது வந்து எனக்கே அது தெரியாது என்று குறுக்கிட்டு பார்த்தான் இர்றா கிருஷ் பெரியவர் கேட்கட்டும் நான் சொல்றேன் ஐயா நாங்க வந்து பிற்பட்டவங்க பிற்பட்டவங்கன்னா என்ன ஜாதி அவள் சொல்வதற்குள் ஒரு ஆட்டோ வந்து நின்றது அதில் முன் சீட்டில் இருவர் என்று ஐந்து பேர் பழ பழவென்று உருட்டுக்கட்டைகளுடன் இறங்கி வந்து மட்டையர் மட்டையர் என்று அப்பாவின் மண்டையிலும் தோளிலும் தாக்கினர் ஒருவன் கத்தியால் விழாவில் தாக்க கலைச்செல்வி குறுக்கிட்டாள் தாவுங்கடா என்று கடையில் இருந்த அத்தனையையும் கவிழ்த்து விட்டு பெட்ரோல் குண்டு வீசிவிட்டு இன்ஜின் ஓடிக்கொண்டிருந்த ஆட்டோவில் மீண்டும் பாய்ந்து ஏறி சென்றனர் புரியாத வாழ்க கோஷம் காற்றில் கரைய கலைச்செல்வியின் கரங்களில் அப்பாவின் ரத்தம் பிசு பிசுத்தது டிராவல் ஏஜென்டிடம் சொல்லி பிரயாண ஏற்பாடுகளை தள்ளி வைத்துவிட்டு டிக்கெட்டுகளை ரீபுக்கிங் செய்ய சொல்லிவிட்டு கிருஷ்ணமூர்த்தி பிஆர் ஆஸ்பத்திரிக்கு வந்தான் ஒன்பதாவது அறையில் கலைச்செல்வி அப்பாவின் கையை பிடித்துக்கொண்டு ஸ்பூனில் ஹார்லிக்ஸ் புகட்டி கொண்டிருந்தால் அவர் தோள்களிலும் தலையிலும் கட்டு ஒரு கண் இடுங்கி இருந்தது உதடு தடித்திருந்தது நல்ல வேலை தப்பிச்சிங்கப்பா எதுக்கு என்னை அடிச்சா எதுக்கு கடையை எரிச்சா நான் யாருக்கும் துரோகம் பண்ணலையே என்றார் மெலிய குரலில் சில கேள்விகளுக்கு விடையே கிடையாதுப்பா நல்ல வேலை நீங்க ரெண்டு பேரும் தப்பிச்சது தேவாதீனம்மா அமெரிக்கா போற சமயத்துல ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகலை அவங்களை புடிச்சுட்டாலாமே வேற யாரையோ ரவுடி யாரையும் அரெஸ்ட் பண்ணி வச்சுண்டு என்னை அடையாளம் காட்ட சொன்னாப்பா எல்லாம் கண் துடைப்பு நர்ஸ் வந்து குளுக்கோஸ் கொண்டு வந்ததா என்று கேட்டாள் கிருஷ்ணமூர்த்தி குளுக்கோஸ் பாட்டில்களை கொடுத்தான் டயபட்டிஸ் பிபி ஏதும் இல்லைப்பா உனக்கு ஒரு வாரத்துல டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாப்பா அமெரிக்கா போகலையா ஒரு வாரம் போஸ்டோன் பண்ணிட்டோம் பா என்றாள் கலை அவர் தலையை தடவி கொடுத்து உதட்டில் எச்சிலை துடைத்து விட்டாள் எவ்வளவு தலைமை இருப்பா உங்களுக்கு கிருஷ் சீப்பு கொண்டு வர சொன்னேனே கலை அவன் போகட்டும் நீ இரேமா எங்க கூட இரேன் கலை செல்வி கிருஷ்ணமூர்த்தியை பார்த்தாள் அவன் சிரித்து இல்லைப்பா தான் சிஸ்டம் புரோகிராமர் நான் ஆர்கிடெக்ட் ரெண்டு பேரும் போகணும் சரி நல்லபடியா போயிட்டு வாங்கோ அதே என்ன இடம் சான் ஹோசே சாக்ரமெண்டோன்னு ரெண்டு இடத்துல கலிபோர்னியாலப்பா அங்க அம்மாவாசை தர்ப்பணம் பண்ணி வைக்கிறவா யாராவது நம்மவா இருக்காளா விஜாரி தற்பையை தூக்கிண்டு வந்துடுறேன் என்னால இனிமே அடி தாங்க முடியாது என்றார் கலைச்செல்வியின் கண்ணீர் அவர் மணிக்கட்டில் உருண்டது இத்துடன் சுஜாதா அவர்களின் சிறுகதை அயோத்தியா மண்டபம் நிறைவுற்றது